ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மா சிங்காரவேலர் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற தலைவரை நம்ம பார்க்க போகிறோம். இவர் சிலபஸில் எங்கே கவர் ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய குரூப் ஃபோருடைய நியூ சிலபஸில் யூனிட் ஆறுன்னு ஒரு பகுதி இருக்குது. இந்த யூனிட் ஆறு பகுதியில் தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பில் தான் சிங்காரவேலர் அப்படிங்கிற டாபிக் கவர் ஆகுது. இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பலாம் படிக்கிற மாதிரியெல்லாம் இல்லைங்க, ரொம்ப கம்மியான பாயிண்ட் தான் இருக்குது. அதுவும் ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிக்கிற மாதிரி இருந்தால் மூணு இடங்களில் படிக்கிற மாதிரி இருக்கும். பத்தாம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள்னு ஒரு பாடம் இருக்கும். அதில் பக்க எண் நூற்றி முப்பது அங்கே கொடுத்துருப்பாங்க. பதினொன்றாம் வகுப்பில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகம், அதாவது அரசியல் அறிவியல் அப்படிங்கிற புத்தகத்தில் பக்க எண் முந்நூற்றி நாலில் கொடுத்துருப்பாங்க. பன்னெண்டாம் வகுப்பில் வரலாறு பகுதியில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம்னு ஒரு பாடம் இருக்கும். அதில் பக்க எண் எழுபதில் கொடுத்துருப்பாங்க. மூன்று இடத்துல ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் படிக்கிறதா இருந்தால் அங்கே படிச்சுக்கலாம். ஆனால் அங்கே இருக்கிற டாபிக் தான் இங்கே இருக்குது. அங்கே நீங்கள் தனித்தனியாக படிக்கிறத விட இங்கே நாங்கள் ஒன்றாவே கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை பார்த்தாவே போதும். மா சிங்காரவேலரை பற்றி சொல்லணுன்னா இவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. இந்த சிறப்பு பெயர்களை வேணால் டைரெக்டாக கேட்க வாய்ப்பு இருக்குது. சிந்தனை சிற்பி, மே தினம் கண்டவர், தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி, புரட்சி புலி, தமிழக தொழிலாளர்களின் விடிவெள்ளி. இந்த பெயர் யாருக்கு வருதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்து இவருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். இவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை அந்தளவுக்கு முக்கியம் கிடையாது. இவர் தொழிலாளர்களுக்காக நிறைய பண்ணியிருக்காரு, அதை மட்டும் நம்ம தெரிஞ்சிட்டா போதும். இவர் சென்னையில் பிறந்தவர், சென்னை மாநில கல்லூரியில் படித்தவர். இளமை காலத்தில் பௌத்த மதத்தை ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மகாபோதி சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கம் அமைக்கப்பட்டது. இது பௌத்த மதம் சார்ந்த ஒரு சங்கம். அந்த சங்கத்துடைய முதல் கிளை சென்னையில் அமைக்கப்படுது. அதுக்கு காரணம் மா சிங்காரவேலர். ஆரம்பத்தில் பௌத்த மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். பிறகு பொது உடைமையை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. எப்படி பொது உடைமை பக்கம் வராருன்னா, நிறைய மொழிகளை கற்றுக்கிறாரு. தமிழ், ஆங்கிலம், உருது, இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு, ரஷ்யன் போன்ற பல்வேறு மொழிகளை கற்றுக்கிறாரு. பல்வேறு மொழிகளில் இருக்கிற பொது உடைமை கருத்துக்களை எடுத்து தமிழில் மொழிபெயர்த்து எழுதுறாரு. Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein இவங்களுடைய கருத்துக்கள் அதை அப்படியே எடுத்து தமிழ் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. இதை கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. எப்படி கேட்கலாம் அப்படின்னா, கார்ல் மார்க்ஸுடைய கருத்துக்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம்.
இவர் தான் பண்ணியிருக்காரு. இவர் தொழிலாளர்களுக்காக நிறைய பண்ணியிருக்காரு. அதை தான் நம்ம ஹைலைட்டாக பார்க்கணும். தொழிற்சங்கம் உருவாக்கத்தில் ரொம்ப பாடுபட்டிருக்காரு. மா சிங்காரவேலர், திருவி கல்யாண சுந்தரனார், பி பி வாடியா இவங்க எல்லாரும் சேர்ந்து தென்னிந்தியாவில் பல தொழிற்சங்கங்களை உருவாக்குறாங்க. அதுலேயும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் இருபத்தி ஏழில் இந்தியாவுடைய முதல் தொழிற்சங்கம் உருவாக்கப்படுது. அது சென்னையில் உருவாக்கப்படுது. அதுக்கு பேர் சென்னை தொழிலாளர் சங்கம், மெட்ராஸ் லேபர் யூனியன் சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் உருவாக்கியிருக்காங்க, இந்தியாவுடைய முதல் தொழிற்சங்கம். அடுத்து காங்கிரஸ் கட்சியோட இவர் ரொம்ப நெருக்கமாக செயல்பட்டிருக்காரு. இவருடைய ரிலேஷன்ஷிப்பை நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று மொழி சார்ந்த ரிலேஷன்ஷிப்பு, இன்னொன்று தொழிலாளர் சார்ந்த ரிலேஷன்ஷிப்பு. இது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். மொழி சார்ந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னா காங்கிரஸ் தலைவர்கள் அந்தந்த வட்டார மொழியில தான் பேசணும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா தமிழ் மொழியில தான் பேசணும். இப்போ ஆந்திராவில் இருக்காங்கன்னா தெலுங்குல தான் பேசணும். ஏன்னா விடுதலை கருத்துக்கள் அப்போ தான் மக்கள்கிட்ட போய் சேரும். காங்கிரஸ் கட்சிக்கும் மக்களுக்கும் இடையே வந்து ஒரு நெருக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுமக்களுடைய பிரச்சனையை அவங்கக்கிட்ட பேசும்போது தமிழ் மொழியில் பேசினா ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு ஒரு நம்புறாரு. அதை வந்து காங்கிரஸ் கட்சிக்கிட்ட சொல்கிறாரு. இதை ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்டால் ஏற்றுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் சென்னை மாகாண காங்கிரஸ் சங்க மாநாடு அப்படிங்கிற மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் சிங்காரவேலர் சொன்ன கருத்துக்களை ஏற்று தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அந்தந்த வட்டார மொழியில் தான் பேசணும் அப்படின்னு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அந்த மாநாட்டில் சிங்காரவேலரும் தந்தை பெரியாரும் சந்திக்கிறாங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய நட்பாக மாறுது. இது மொழி சார்ந்த பிரச்சனை. இதில் வந்து காங்கிரஸ் கட்சி இவர் சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க. அதுவே தொழிலாளர் சார்ந்து இவர் சொன்ன கருத்துக்களை காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கல. அப்படி என்ன சொன்னார் அப்படின்னா, தொழிலாளர்களை அரசியல் மையப்படுத்தி விடுதலை இயக்கத்தோடு இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கல. இதனால் அவர் ரொம்ப அதிருப்தி அடைகிறாரு. காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் காங்கிரஸுடைய தலைமைக்கு தந்தி அனுப்புகிறாரு. அது மட்டும் இல்லாமல் மகாத்மா காந்திக்கு பகிரங்கமாக ஒரு கடிதமும் அனுப்புகிறாரு. இந்த மாதிரி நான் சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு. இந்து, சுதேசமித்திரன் போன்ற நாளிதழ்களிலும் நவசக்தி போன்ற பருவ இதழ்களிலும் இதை பற்றி பேசுகிறாரு. காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியிலையும் பேசுகிறாரு. இன்னும் சில இடங்கள்லையும் பேசுகிறாரு. எங்கெங்கே பேசுகிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அகில இந்திய தொழிலாளர் சங்கத்துடைய முதல் மாநாடு நடக்கும். எங்கே நடக்குது? பம்பாயில் நடக்குது. இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்துடைய முதல் மாநாடு நடந்த இடம் பம்பாய். எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடந்துச்சு. அங்கே போய் பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய கூட்டம் நடக்குது. அங்கேயும் பேசுகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய மாநாடு கயாவில் நடக்குது. அங்கேயும் போய் இதே மாதிரி பேசுகிறாரு. அங்கே என்ன பேசினார் அப்படின்னா, இந்திய விடுதலை என்பது விவசாயிகள் தொழிலாளர்களுடைய பொருளாதார சுதந்திரத்தை உள்ளடக்கியது. தொழிலாளர்கள் விவசாயிகளோட நலனுக்காக காங்கிரஸ் இயக்கம் போராடணும். விடுதலை போராட்டத்தில் தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் இணைச்சுக்கணும். பல்வேறு அமைப்புகளில் உள்ள மக்களை ஒன்று திரட்ட காங்கிரஸ் தலைவர்கள் உதவ வேண்டும் அப்படின்னு நிறைய பேசியிருக்காரு. இப்படிலாம் அவர் பேசுனதுனால கடைசியாக வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு வழியாக ஏற்றுக்கிட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் தொழிலாளர்களை அமைப்பு ரீதியாக எப்படி திரட்டலாம் அப்படிங்கிற தீர்மானத்தை போடுறாங்க. அந்த தீர்மானத்தை செயல்படுத்துறதுக்காக ஒரு குழு அமைக்கிறாங்க. ஆறு பேர் கொண்ட குழு அமைக்கப்படுது. அந்த குழுவில் மா சிங்காரவேலரும் ஒருத்தர். மா சிங்காரவேலர் பண்ண மிக முக்கியமான ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் மே ஒன்றாம் தேதி முதல் மே தினத்தை இந்தியாவில் கொண்டாடியவர். முதல் மே தினத்தை கொண்டாடியவரே இவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மே ஒன்று அன்னைக்கு தொழிலாளர் விவசாயிகள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியையும் ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்சி அமைப்பு அதையும் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு சில கோரிக்கைகளை வச்சிருக்கிறாரு. ரெண்டு விதமான கோரிக்கையை நம்ம பிரிக்கலாம். தொழிலாளருக்காக சில கோரிக்கைகள், விவசாயிகளுக்கான சில கோரிக்கைகள். என்ன கோரிக்கைங்கிறத ஜஸ்ட்டு பாருங்க போதும், ரொம்ப படிக்க தேவையில்ல. பட் இவர் சொன்னது தான் இப்போ நடைமுறையில் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு பாருங்களேன். எட்டு மணி நேர வேலை தான் வாங்கணும், சங்கம் அமைக்கும் உரிமையை கொடுக்கணும், வேலை நிறுத்தம் செய்யும் உரிமையை கொடுக்கணும், கோரிக்கைகளை பரிசீலிக்க முத்தரப்பு பேச்சுவார்த்தை குழு அமைக்கணும், குறைஞ்சபட்ச ஊதியம் கொடுக்கணும், அடிப்படை வசதிகளுடன் கூடிய சுகாதாரமான குடியிருப்பு வசதியை கொடுக்கணும், மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீடு கொடுக்கணும், வருங்கால வைப்பு நிதி கொடுக்கணும், சம்பளத்துடன் கூடிய ஈட்டிய விடுப்பு கொடுக்கணும், இலவச மருத்துவ உதவி கொடுக்கணும், பேறுகால விடுப்பு கொடுக்கணும், ஒப்பந்த முறையை ஒழிக்கணும். இப்படி நிறைய கோரிக்கையை வச்சார். இந்த கோரிக்கையெல்லாம் இன்னைக்கு வந்து செயல்படுத்தப்பட்டுருச்சு. இது வந்து தொழிலாளர் சார்ந்த கோரிக்கை. விவசாயி சார்ந்த சில கோரிக்கைகளை வச்சிருக்கிறாரு. என்னன்னு பாருங்க. இலவச நீர்ப்பாசன வசதி கொடுக்கணும், ஜமீன்தாரி முறை ஒழிப்பை கொண்டு வரணும், பொதுமக்களுக்கு அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை கொடுக்கணும், அடித்தட்டு மக்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் போன்றோர் தேர்தலில் போட்டியிட அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இதை மக்கள்கிட்ட பரப்புறதுக்காக அவர் ரெண்டு இதழ்களை நடத்தியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் தி லேபர் கிசான் கெஜெட் அப்படிங்கிற ஒரு ஆங்கில இதழ், அந்த இதழை நடத்தியிருக்காரு. தமிழில் வந்து தொழிலாளன், அதாவது ஒர்க்கர் அப்படிங்கிற ஒரு வார பத்திரிகை நடத்தியிருக்காரு. இது என்ன பத்திரிகைன்னு பார்த்துக்கோங்க, வார பத்திரிகை. இதை வந்து போன தேர்வில் கேட்டிருந்தாங்க. தொழிலாளி வர்க்கத்துடைய பிரச்சனையை வெளிப்படுத்த தொழிலாளன் அப்படிங்கிற பத்திரிகையை நடத்தியிருக்காரு. இந்த ரெண்டு பத்திரிகை மூலமாகவும் அவர் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் ஈடுபட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் சென்னை மாநகராட்சியுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சென்னை மாநகராட்சியுடைய உறுப்பினராக மட்டும் இல்லாமல் அதனுடைய சுகாதார குழுவிலும் பணியாற்றியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் கான்பூரில் இந்தியாவுடைய முதல் பொது உடைமை மாநாடு நடக்குது. இந்தியாவுடைய முதல் பொது உடைமை மாநாடு நடந்த இடம் கான்பூர். அதில் தலைமையாக இருந்தது யாருன்னா மா சிங்காரவேலர் தான். அந்த பொது உடைமை மாநாட்டுக்கு தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் தென்னிந்தியாவில் ரயில் வேலை நிறுத்தம் அப்படிங்கிறது பரவலாக நடந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணுன்னா பொன்மலை, திருச்சிராப்பள்ளி போன்ற இடங்களில் நடந்துச்சு. அதை ஏற்பாடு பண்ணியவரே மா சிங்காரவேலர் தான். இவருடைய பெருமுயற்சியின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழிலாளர் நலன்களை பேணும் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் மிக முக்கியமானதுங்க. இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தொழிலாளர் நலன்களை பேணும் சட்டம் யாருடைய முயற்சியால் இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடைசி அத்தியாயம், சிங்காரவேலருக்கும் தந்தை பெரியாருக்கும் என்ன உறவு இருந்தது, அவங்க எப்படி நட்பாக இருந்தாங்க அப்படிங்கிறத ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம். பெரியார் அவர்கள் கருத்து வேறுபாடு காரணமாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வருவார். அப்படி வெளியே வரும்பொழுது மா சிங்காரவேலர் தான் அதை ஆதரிச்சிருப்பார். பெரியார் அவர்கள் சோவியத் ஒன்றியத்துக்கு போயிட்டு, அதாவது ரஷ்யாவுக்கு போயிட்டு, அங்கே ரஷ்யானாவே பொது உடைமைவாத கருத்து தான், அந்த கருத்துக்கள் மீது ரொம்ப ஈடுபாடு கொண்டு இந்தியா வந்த உடனே சுயமரியாதை இயக்கத்தை சுயமரியாதை சமூக நீதி கட்சி அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுறாரு. அதனுடைய கொள்கைகளையும் உருவாக்குறாரு. அந்த கொள்கை உருவாக்க திட்டத்தில் ரொம்ப முக்கிய பங்காற்றியவர் மா சிங்காரவேலர். சுயமரியாதை சமூக நீதி கட்சியானது தமிழ்நாடு முழுவதும் பரவ காரணமாக இருந்தவரே சிங்காரவேலர் தான். தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய குடியரசு அப்படிங்கிற இதழ் மூலமாக மூட நம்பிக்கைக்கு எதிராக ஏராளமான கட்டுரையையும் மா சிங்காரவேலர் எழுதியிருக்காரு. இவ்வளோ தகவலை நம்ம தெரிஞ்சிட்டா போதுங்க. ஸ்கூல் புக்கில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூனிட் சிக்ஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். அதுக்குன்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.